முறவுகளை நான் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் அமைந்திருக்கிற மாங்கொல்லை கிராமத்தில் நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தஞ்சு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு இராணுவத்தின் பிடியிலிருந்து மக்களுடைய காணிகள் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. அந்த காணிகள் எப்படி இருக்குது, உறவினர்கள் என்ன சொல்லினோம், அதோட வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படி ஃபுல்லாகவே நான் சுற்றி காட்டியிருக்கேன். இதுக்கு கிட்டத்தட்ட இப்போ இப்போ விட்டுருக்கிற வீடுகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட வீடுகள் விட்டுருக்கேன். அந்த வீடுகள் என்ன நிலைமையில் இருக்குது, என்ன மாதிரி வச்சிருந்திருக்கிறோம், என்னென்ன இருக்குன்றது எல்லாமே இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். இது வந்து பாகம் டூவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் பாகம் ஒன் பார்க்காத நீங்கள் ஜெஃப்னா யூடியூப் சேனலில் முதலாவதாக இருக்குது. இது பாகம் டூவாக இருக்கும். மறக்காமல் இந்த காணொலி பற்றி கருத்துக்களையும் வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்படியான வீடியோக்கள் என்ன தேவைன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமா இருந்தால் எல்லாரும் ஷேரும் பண்ணிவிடுங்க. ஓகே ஒரு வாங்க வீடியோவில் போகலாம். இங்கேண்ணா இங்கே வாண்ணா, இங்கே வரணும். ஒரு பெரிய மரம் அந்த ஒரு டயருக்குள்ள வச்சு வளர்த்துருக்குறாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு இந்த கடவுளாரு. இங்கே இங்கே என்ன இந்த பிட்டிய டயர் உண்டு பழைய என்ன சொல்கிறது, அந்த டயருக்குள்ள டயருக்குள்ளே வச்சு வளர்த்துருக்குறாங்க. அந்த மரம் வந்து பட்டுட்டுது. இருந்தாலும் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்பா பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே எல்லாம் வீடெல்லாம் உடைச்சி கிடக்குண்ணே. இதெல்லாம் உடைச்சி மக்களை ஏற்றிட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க. ஒரு சி எப்படி வாழ்ந்த மக்கள் என்ன உண்மையில் ஆ தெளிப்பில் மக்கள் எப்படி வாழ்ந்துருக்குறாங்கன்றதை நீங்கள் இதுகளை வச்சு தான் கணக்கிடணும் பாருங்க. எங்கட யாழ் தமிழர்கள் இங்கே பாருங்க உப்புல. ஆ கொமட்டை என்ன வேணுமா உங்களுக்கு? உங்களுக்கு வேணுமா? வாங்க பாப்போம் கிட்ட. சூம் பண்ணிட்டீங்களா? ம் இது கொமட்டு மட்டும்தான் இருக்கு பாருங்க இதுலையே. டேய் இங்கே பாருங்க, இதுக்கு ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு தான் பாருங்க. பார்த்தீங்களா? இங்கே சூப்பர் கூலாக இருக்குண்ணே. இது என்னண்ணா இந்த பிளாஸ்டிக்காக எல்லாம் இருக்கு? ம் சரி அப்படியே வாங்க. ஓ அப்படியே நீங்கள் எடுத்துட்டு வாங்க. பார்த்தீங்களா இங்கே அலையெல்லாம் இந்த பூம்புகள் என்னன்னு சொல்கிறது, அவைகளுடைய இந்த மெப்புகள் படங்கள் எல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க. இங்கே நான் மெப்பை பாருங்க. இங்கே வாங்க. இங்கே மயோ இங்கே வாங்க. இந்த மெப்புகள் பாருங்க. இங்கே தங்க சனம் ஜாக என்ன இவ்வளோ ஏரியா பிடிச்சி வச்சிருந்துருக்குறாங்களே என்ன. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மெப்புகளை பாருங்க. உண்மையில மெப்பை பாருங்க. இங்கே உண்மையில என்ன இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி எட்டு, ஒன்பது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து காணாமல் ஆக்கப்பட்டவங்க. என்ன ஒரு ஒரு காணாமல் ஆக்கப்பட்டவர் தானே இந்த ஏரியாக்களை கொண்டு வந்தால் யாருக்கு தெரியும்? இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்து இந்த காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கு. இப்படியான ஏரியாக்களை கொண்டு வந்து அவங்கள வந்து போட்டு என்ன உண்மையாக அந்த விஷயம் இங்கே தான் நடந்திருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவங்க ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு தான் கொண்டு வந்திருப்பாங்க. இங்கே தான் கொண்டு வந்து எவ்வளோ சித்திரவதை செஞ்சுருப்பாங்க, அவங்கள எவ்வளோ சித்திரவதை செஞ்சு அவ்வளோ எத்தனை பேர் காணாமல் போயிருக்கிறாங்க. இந்த காணாமல் போனதில் என்னுடைய அண்ணனும் ஒருத்தன் இருக்கிறான் நின்றபடியாக தான் நான் சொல்கிறேன். காணாமல் ஆக்கப்பட்டது காணாமல் ஆக்கப்பட்டதான். அண்ணனுடைய கடைசி வரைக்கும் எனக்கு அண்ணன் என்னுடைய கூட பிறந்த அண்ணன் தான். கூட பிறந்த அண்ணன் இப்பயும் உயிரோடு இருக்கிறாரான்றது தெரியாது. இப்போ இந்த இந்த பகுதி எப்படி சுற்றி காட்டினா இருக்கா, இந்த பகுதியை பாருங்கள், எப்படி பார்த்தா காடுகளாக இருக்கிறேன்டா. இப்படி பார்த்தா காடுகளுக்குள்ள ஒரு ஒரு வீடுகள் இந்த வீடுகள் இப்போ தான் உடைக்கப்பட்டிருக்கே தவிர இந்த வீடுகள் இப்போ தான் உடைக்கப்பட்டிருக்கே தவிர என்ன இப்போ கிட்டத்தட்ட ஒரு இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல்ல வச்சுக்கொள்ளுங்களேன். இப்போ யுத்தம் முடிஞ்சே பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னம் இந்த இதுகள் எல்லாமே பாவனையில் இருந்த இடங்கள் தானே. அஞ்சு வரும் பாவனை இல்லாமல் அஞ்சு வருங்க. இந்த வீட்டில் எப்படி இந்த ஒரு இயற்கை காட்சி வந்த சீமெந்தாலே செஞ்சுருக்கிறாங்க. அதனால் உண்மையில் இப்படியான இடங்கள் தான் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களை வந்து கொண்டு வந்து வச்சிருப்பாங்கன்றது என்னுடைய ஒரு ஊகம். ஊகம் இல்லை, இதுதான் உண்மையும். உங்களுக்கு யாராச்சும் இதுகளை பற்றிய கருத்துக்கள் இருந்தால் தெரிஞ்சால் மறக்காம சொல்லுங்கள்.
இந்த சொன்னாலும் தடை வருமா இல்லையா?
ஆ
இந்த சொன்னாலும் தடை வருமா இல்லையா?
இது ஏன் தரைப்பான் இதை பேசாம ஒரு இணலாக இருக்குன்னு தானே. என்ன
தலையே கேட்பாங்க.
அரசு இருந்தாலே பிரச்சனை தான், ஒன்றும் செய்யலை. அது இங்கே பாருங்க, கிணறை பாருங்க.
இந்த
இங்கே கிணறுகள், தொட்டிகளை பாருங்க. இங்கே இந்த தொட்டியை பாருங்க. என்ன இங்கே கிணறு முந்தைய வந்து இந்த துலா கிணறுன்னு சொல்லுவாங்க, துலா போடுறது அதுக்கான கிணறு. இங்கே தொட்டிகளை பாருங்க, வேறு லெவலில் இருக்கு. வாங்க கிட்ட கிட்ட கொண்டு வந்து காட்டுறேன். செல்லம் இருக்கா பயமோ?
நாங்களே இல்லை பயம் எனக்கு.
இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய கிணறு அம்மா. ஆனால் பாவனையில் இல்லை, பெரிய கிணறு உண்டு. வாங்க அப்படியே போவோம், இதால் போகலாம் வாங்க. இப்படி வந்து அதால் போனால் போயிடம் தான். இது பாருங்க, இவ்வளோ ஒரு பத்த காடாக இருக்கு. ஆனால் இப்போ இந்த இந்த அண்ணா இந்த காணிக்குரியாக்கள் வரையில போலடா என்ன அதான் என்ன செய்யாம கிடாக்கு அப்படியே. இங்கே பாருங்க, இந்த வீட்டை பாருங்க, இன்னும் பிரம்மாண்டம் அம்மாட்ட சிறு. இங்கே பாருங்க, இந்த வீட்டு இந்த பிரம்மாண்டத்தை பாருங்க. ஷே அப்பா. ம் திரும்புங்க.
இது வியாபாரி மேலே தான் கலட்டி போட்டாங்க எல்லாம்.
இங்கே இங்கே பாருங்க, இந்த இந்த ஓட்டக்கல்ல பாருங்க. என்ன எத்தனை ஓட்டக்கல் வச்சுருக்காங்க? ரெண்டு நாலு ஏழு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எழுபத்தேழு ஓட்டக்கல் இருக்கு இதில் பாருங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான வீடு இது பாருங்க. என்ன என்னென்ன இங்கே பாருங்க, இப்படின்ட்டு பார்க்கவே எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியலையா? ஒரு நிமிஷம் வாங்க, அப்படி உள்ள காட்டுறேன். இங்கே
ஒரு நிமிஷம்.
இங்கே பாருங்க, அப்போ இத்தனை ஜன்னல் என்ன அந்த காலத்தில் வச்சுக்காங்க. இங்கே ஒன்று ரெண்டு மூணு பெரிய ஒரு ஆறு அடி ஏழு அடி ஜன்னல் என்ன. ஆமாம் சே இதுக்கெல்லாம் ஆனால் மேலுக்கு ஒன்றுமே இல்லை பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு நடு வீட்டுக்குள்ள இங்கே எங்க இதுக்கு என்ன பேர் என்ன?
மஞ்சள் முன்னா வளர்ந்துருக்கு. இது வந்து இப்பிலிப்பி. ஏன்னா இந்த இப்பிலிப்பி மரங்கள் எல்லாம் ஏன் இதுக்குள்ள அதிகமாக இருக்குன்ற உங்களுக்கு தெரியணும்னு சொன்னால், இந்த முந்தி யுத்த காலங்களில் ஹெலிகாப்டரில் கொண்டு வந்து இந்த வீதியை வந்து இதுக்குள்ள தூவி விட்டதாமா. மரம் காடா வளரட்டும் என்று பாதுகாப்புக்கா. வாங்க மயோ வாங்க. எனர்ஜி குறைஞ்சா என்ன செய்த?
இந்த ஷூவெல்லாம் மண்ணா போயிடுச்சு. புது ஷூ வேணும்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து கிச்சன் இதுதானே.
இந்த தடி பால் தடிய
இது வந்து என்ன, இது எங்க இந்த ரயில் தடிக்கலாம் என்ன போயிரதம் போயிரதத்தின் அந்த சிலிப்பர் கட்டை
சோப்பு கடை இதெல்லாம் வியாபாரி வேண்டிய ஆழ்த்து போட்டாங்க.
எல்லாமே என்ன வீட்டையே நாசம் பண்ணிட்டாங்க. ஏன்னா வாங்க போ. இது பாருங்க பாத்ரூம் இல்லைன்னா இதுல எல்லாம் பாத்ரூம். இங்கே பாருங்க, ஆ இங்கே பாருங்க, மரங்கள் எல்லாம் அறுக்கப்பட்டு விற்பனைக்கு ரெடியாக இருக்கு. இதால போவோம் வாங்க மாயோ, இங்கே இதால வாங்க. இங்கே பார்த்தீங்களா, இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது இப்போ விற்பனைக்கு. இஞ்சி அம்மா என்ன ஒரு காணி துண்டுகளாப்பா, பிரம்மாண்டம் என்ன பிரம்மாண்டமாக இருக்கு. ஷே, ஐயா கத்தியோட வர பயமாக இருக்கு. ஐயா இஞ்சாலையெல்லாம் போகலாமோ?
ஓ எல்லாம் விட்டாச்சு, இங்கெல்லாம் விட முடியும்.
இஞ்சால எல்லாம் விட்டாச்சு.
ஓ இல்லை இல்லை.
ஆனால் ஆனால் இன்னும் ஆட்கள் வர இல்லைன்னு ஐயா, உரிமையாளர் வரல.
ஓ இந்த நாற்பது திட்டத்தை விட்டு தான் கொடுக்கல விடையில வீட்டை திட்டம் இந்த ஓ இதை இப்போ விட்டது.
நாற்பது ஆ இது விட இல்லையோ? ஆ ரைட்டு.
இது முதல்ல விட்டாச்சு.
இப்போ நாங்கள் அங்கே அந்த பக்கம்.
அது அங்காலே இல்லை, இந்த கம்பி கட்டங்கால இந்த விடையில தவிர விட்டவங்க இந்த இல்லை இல்லை வராம இல்லை.
ஓ ஆ இது ஓ இதுக்கு இங்கெல்லாம் இப்போ விட்டது.
ஓ விடையில.
இதெல்லாம் முதல்ல விட்டாச்சு.
ஓ
ஆ ரைட் ரைட்டு.
ஆ
இந்த கம்பி கட்டுறதுக்கு இப்போ இந்த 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 வீட்டில் இந்த நேரம் போட்டுருக்கான் இல்லை, அதுக்கு இந்தாலாம் விட்டோம்.
ஆமாம் ஆமாம். ஆ
அதுக்கு இந்தாலும் வேம்பெல்லாம் இந்த வேம்பெல்லாம் செஞ்சு இருந்தோம்.
ஆ ரைட் ரைட்டு. இப்போ நாங்கள் முந்நூறு போகிறோன்னா இந்த ஆள் போகணும்,
இதால் போ, இப்படி போகலாம்,
இதான் போகணும்.
போகலாமா?
இப்படியே போகலாம், பிரச்சனை இல்லை.
ஆ
சரியாங்க. என்ன செய்கிறீங்க நீங்கள்? சரியா சரி. என்ன ஐயா பா பிறகு பார்த்தீங்களா?
இல்லை இல்லை போய்யா
இதால் உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன என்ன காணிக்காரனா நீங்கள்?
ஏ
இல்லை இல்லை, அதால் போப்படி இதால் போப்படின்னு கேட்குறீங்க.
எதாலையும் போகலாம். இது மட்டும் விட்டோம், முதலே விட்டது தெரியாத.
நாங்கள் வந்துறீங்களா நீங்கள்?
அப்போ கோயில் எல்லாம் கும்பாசனம் வைக்கலையா இங்கே?
அப்படியா?
ஆ இதுதான் இங்கே தான் விட்டு இருக்கான்.
எனக்கு தெரியாது. பார்த்தீங்களா, இவரும் ஒரு பெரும் ஒரு ரிப்போர்ட்டராக தான் இருக்கிறார். எங்களுக்கு தான் தெரியல ஒன்றும். ஆனால் இங்கே வரேன் இங்கே வரேன். இதான் அந்த ஆமி ஓ ஆமி ஆமிக்காரன் குடிக்கிற ஆமிக்காரன் குடிக்கிற தண்ணி போத்தல் பாருங்க.
என்ன பார்த்தாரு மொத்தம் முட்டை நிற்கிறது.
இங்கே இதில் ஃபோட்டோ அடிங்க, அப்படியே வச்சு இதை ஃபோட்டோ அடிங்க. இங்கே பாருங்க, இங்கே இதுதான் வந்து ஆமிக்காரன் தண்ணி போத்தல் பாருங்க.
அவன் ஜீன்ஸ் எடுத்து போட்டுருக்காங்க.
சரியா? இது தண்ணி போத்தல். இங்கே பாருங்க, இது வந்து இங்கே ஏதோ ஒரு இதை கிளைமேட் ஜெல்ல மூடி மாதிரி கிடக்கு.
என்ன அது அந்த எல்லாத்துக்கும் கை அவங்க அவங்கள பேக்கு
இங்கே இங்கே பாருங்க. டேய் பாம்பு. இல்லை இல்லை பாம்பு. ஐயா பயந்துட்டேன் பாருங்க. சப்பாத்து எங்க எங்க பேக் என்ன இதுவல?
இந்த பேக். ஆ
ம் படிக்கடா கேன.
இங்கே அவங்கள உடுப்பு யூனிஃபார்ம் நீ போட்டுதான் டேய்
எங்க எங்க பாப்போம். இங்கே பாருங்க.
உள்ள விரி அங்கே அதான் விரி காலை விரி.
ஆ இதான் ஆமீன்ட்ட உடுப்பா. பார்ப்போம். இங்கே பாருங்க. ஆமீன்ட்டு ஆமீன்ட்ட ஜீன்ஸ் எல்லாம் இருக்கேனே ஐயா. ம் காசு வச்சிருப்பேன் நம்ம பாக்கெட்டில். குண்டு
எங்கட வருகிறாங்களோ
அதான் குண்டு தான் இருக்கும் நினைக்கிறேன். இங்கே உள்ளுக்கு வந்து இந்த உள்ளுக்கு ஒரு சிகப்பு, வெளியில் வந்து இந்த யூனிஃபார்ம் என்ன உள்ளுக்கு வந்து வேற இந்த பொக்கெட்டுகளுக்கு என்ன கொடுமை என்ன.
நல்லா வச்சாங்க.
அப்படியா
ஐயா வீட்டு தேவைக்கா?
ஆ விற்கும்.
ஆ
விற்கிறதா? நான் ஒரு லாமா சாரை கொண்டு வந்து இந்த விறகுகளை அள்ளிக்கிட்டு போங்க சடாரன். இல்லையா லாமா சார்? சரி என்ன ஐயா
ஆமாம்.
பாருங்க. ஆ அண்ணா அண்ணா இப்போ வந்து மக்கள் எல்லாம் வந்துட்டு அவையில் வயல் தங்க தங்க எல்லையில போட்டு டக்குண்டு க்ளீன் பண்ணி விடிக்கணும்னா இது ஒரு பெரிய ஒரு கிராமமாகவே ஆயிரும் என்ன.
இப்படி தான் கூட
இது பாருங்க.
ஜிஎஸ்டியே போடுறோம். ஒரு ஜிஎஸ்டி
அதான் ஏன் இருக்குதானே என்ன இதுக்கெல்லாம் இப்பயும் இருக்குதானே என்ன. இந்த ஜிஎஸ் பிரிவில் இருக்கிறார்கள் வந்து இப்போ அகதிகளாக ஒரு ஒரு இடங்கள்ல இருக்கணும் தானே இல்லையோம்மா?
ம்
அகதிகளாண்டா இப்படி இந்த வீடுகள் வாசல்கள் இல்லாமல்
விட்ட இடமே இன்னும் போய் இது செய்யலை, அப்படி டெவலப் ஆகலை.
இல்லை. இப்போ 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 எப்படி என்றானே இந்த அரசாங்கம் இப்போ நீ இந்த இடத்த விட்டுட்டா இல்லை, நீ என்ன செய்யணும்?
ஏற்கனவே விட்டானா? ம்
நீ தான் இதுக்குள்ள வந்து உடனே வந்து புனர்நிர்மாணங்களை செஞ்சு, அதான் புனர்நிர்மாணங்களை செஞ்சு கரண்டுகளை கொடுத்து இதுகளெல்லாம் க்ளீன் பண்ணி நீ தான் கொடுக்கணும்.
அதப்போ விட்டா தெரியுமா அந்த இடம்?
நீ தானே வச்சிருந்த நீ. ஆ அதையே வந்து மக்களே செய்யணும்னு சொன்னால் அது யார் செய்வான் சொல்லுங்க. இப்போ இது எவ்வளோ மக்கள் செத்துட்டாங்களே. இப்போ இங்கே வந்துட்டு எல்லாருமே இல்லை. இப்போ அந்த அந்த முன்பகுதியில் நாங்கள் பார்த்துருந்தோம், அவங்க வந்து இருக்கிறாங்க வந்தாங்க. இப்போ இந்த பகுதியில் இருக்கிறான் இருக்கிறானோ இல்லையோ யாருக்கு தெரியும்? இப்போ இதுகளை அவனும் செய்ய மாட்டான், அவன்கிட்ட செய்கிறதும் காசும் இல்லை என்ன. இங்கே பாருங்க அப்படி கிடக்கு. எதால என்ன
போனால் அதாலையும் போனான்.
அப்படியா? சரி உண்மையிலே நான் வரும்போது நான் என்ன வந்து அதில் நிற்க என்ன சொன்னான், வீடியோ எடுக்க வீட்டை போவோம் வீட்டை போவோம்னு சொன்னான்.
வீட வீட நான் தான் மறைச்சேன்.
மேலே கமராமான் என்ற நண்பன் மறைச்சதால கொஞ்சம் வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. கொஞ்சம் இடங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எனக்கு வந்து வீடியோன்றதை தவிர்த்து ஏன்னா இந்த இடம் பார்க்கக்கூடிய அண்ணன் நான் முங்கிலண்ணா இங்கே முங்கி அண்ணா இதான் அந்த வீட்டுக்கு வந்துட்டேன் என்ன இது
இந்த இந்த மூங்கு காட்டு மூங்கு
இல்லைண்ணா இல்லை எல்லாம் முங்கில. இங்கே வாங்க இங்கே வாங்க, பெரிய மூங்கில் இருக்கு பாருங்க. எல்லாம் மூங்கில் அண்ணா, காட்டு மூங்கில் அந்த மூங்கில் இல்லை, எல்லாம் வளர்ந்தா இப்படி பெருசாக இருந்தான். இங்கே வரும் இங்கே வாங்க, பெரிய மூங்கில் இருக்கு பாருங்க. என்ன உம்பா அப்போ பார்த்தீங்களா, அப்போ இந்த அடுத்த வீட்டுக்குள்ளால போயிட்டு அப்படியே நாங்கள் போவோம். பார்த்தீங்களா? ஆனால் இங்கே வந்துட்டோம் வேணா இவ்விடத்துக்கு. அந்த முதல் நாங்கள் நின்ற இடம் பாருங்க, அதில் அந்த பைக்கோ வந்து முதல் வேலை செஞ்ச இடத்துக்கே வந்துட்டோம் திரும்ப. உண்மையில ஒரு சந்தோஷமாக இருக்குது. சரிதானே மக்களே? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா இங்கே அந்த இது இருக்குண்ணா, அண்ணா அந்த பழங்காலத்து பிளக்கண்ணா, கப்பி கப்பி இதில் தான் முந்தி நான் அந்த தண்ணி அள்ளுறதுண்ணே. வாங்க எனக்கு பின்னுக்கு வாங்க. ஆ இங்கே வாங்க. அது இறுகி இருக்கு மேடம், இறுகி இருக்கு. இங்கே பாருங்க, கிட்ட வாங்க. வடியா தெரியுதா என்ன?
ம் மரியாதை.
ம் இங்கே பாருங்க. இதுதான் வந்து உண்மையில பாத்தீங்கன்னு சொன்னால் எங்கள்ட மண், இந்த மாங்கொள்ள மண் பாருங்க, ஒரு தங்க மண் தான் சொல்லலாம். இதில் நீங்கள் என்னத்தை போட்டாலுமே விளைச்சிடலாம். என்ன இதில் நீங்கள் என்ன செஞ்சாலுமே.
மாட்டு.
அதான் இந்த அம்மா முதல்ல இந்த காணிக்கார அம்மா சொல்லியிருந்தாங்க, இதில் வந்து கிரேப்ஸ் தோட்டம் போட்டிருந்த இல்லாமல் அப்படி விளைச்சலன்னு சொல்லி. இங்கே வாங்க, இந்த மண்ணை பாருங்க, அவ்வளோ ரத்த கலர். இதில் வந்து என்னத்தை போட்டாலுமே விளைச்சல் தரும். ஓகே உறவுகளே, மறக்காமல் இந்த காணொலி பற்றிய சரியா என்ன மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை தெரிவிங்க. இது வந்து பல பேர் போட்டிருந்தவங்க, நானும் என்ன ஒரு ரெண்டு பேர் கேட்டிருந்த நீங்கள் என்னையும் கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்ன வீடியோ போடையில் போடுங்கன்னு சொல்லி, அதுக்காக தான் நான் வந்து இப்போ வீடியோ போட்டிருக்கிறேன். உண்மையில சந்தோஷமாக இருக்குது. எனக்கு சந்தோஷம்டா என்னது, இந்த காணிகள் நிற்கிறது சந்தோஷம், காணி உரிமையாளர்களுக்கு தங்களுடைய காணி கிடைச்சிட்டுன்றதுல சந்தோஷம். ஆஸ்திரேலியன் மாடு கூட இங்கே நிற்கி பாருங்க. அண்ணா இந்த மாட்டை காட்டுண்ணா, ஆஸ்திரேலியன் மாடு பாருங்கள், அதே ஜாதியில் ஒரு மாடு நிற்கிறார் பாருங்க, பார்த்தீங்களா? ஓகே உறவுகளே, இந்த காணொலியை நாங்கள் இதோட நிறைவு செய்வோம். என்ன இந்த காணொலியை நாங்கள் இதோட நிறைவு செய்கிறோம்.